ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முடிக்கு எண்ணெய் காய்ச்சறதுக்காக தேங்காய் எண்ணெய் 2 லிட்டர் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தேங்காய் எண்ணெய் 2 லிட்டர் நேரடியாக விவசாயிகிட்டேருந்து வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் எண்ணெய் வந்து முடிக்கு நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்காகவும் சமையலுக்காகவும் சுத்தமான தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர் 300 ரூபான்னு 2 லிட்டர் 600 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம நேரடியாக விவசாயிகிட்டேருந்தே வாங்கியிருந்தோம். விவசாயி வந்து எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் விற்கிறாங்க. அதில் வாங்கியிருந்தோம். 1 லிட்டர் 300 ரூபான்னு வாங்கியிருந்தோம்.
எண்ணெய் வந்து நல்லா வாசமாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
2 லிட்டர் 600 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்.
ஆனால் 300 ரூபாங்கிறது ரேட் காஸ்ட்லி அப்படின்னு நம்ம நினைக்கோம்.
முடி ரொம்ப கொட்டுது ஃப்ரெண்ட்ஸ். எங்கே பார்த்தாலும் வீட்டில், பாத்ரூமில் எங்கே பார்த்தாலும் ஒரே முடியாக இருக்குங்கிற கம்ப்ளைண்ட் ஆகிட்டு, அதனால் நாங்கள் தேங்காய் எண்ணெய் முடிக்கு காய்ச்ச போகிறோம்.
அவங்க எந்த கலப்படமும் இல்லாமல் கொடுக்கறதுக்கு அந்த ரேட் வந்து கண்டிப்பாக வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். கலப்படம் இல்லாத எண்ணெய் வேணும்னா வாங்கிக்கோங்க.
அதுக்காக 2 லிட்டர் வாங்கியிருக்கோம்.
1 லிட்டர் நம்ம அதாவது 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது வந்து சமையலுக்கும் நாங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா பியூர் தேங்காய் எண்ணெயாக வாங்கியிருக்கோம்.
யார் யாரெல்லாம் இந்த மாதிரி சுத்தமான கலப்பட எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க சமையலுக்கு, அது போக முடிக்கு நம்ம வந்து எண்ணெய் காய்ச்ச போகிறோம்.
யாரெல்லாம் இப்படி சுத்தமான தேங்காய் எண்ணெய் உபயோகிப்பீங்கன்னு சொல்லுங்கள். வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுவும் நெக்ஸ்ட் வீடியோவில் வருது ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து முடி வந்து ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிட்டு நிறைய வீடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ஒரே முடியாக இருக்குது.
1 லிட்டர் 300 ரூபா, 2 லிட்டர் 600 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
அதனால் நம்ம தலைக்கு நம்ம
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க
என்ன எத்தனை பேர்
ஹேர் ஆயில்
போகிறோன்னா, 2 லிட்டர்
விவசாயிகளுக்கு இப்படி ஹெல்ப்
தயார் பண்ண
தேங்காய் எண்ணெய், செக்கு
பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
போகிறோம். அதுக்காக எண்ணெய் வாங்கியிருந்தோம்.
தேங்காய் எண்ணெய் நேரடியாக விவசாயிகிட்டேருந்து
ரேட்டு
யார் யாரெல்லாம்
வாங்கியிருந்தோம்.
300 ரூபாயான்னு நம்ம நினைக்கோம்.
1 லிட்டர்
வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆனால் 300 ரூபா
300 ரூபான்னு வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you friends.
வந்துடுது.
Thank you.
என்ன ரேட் வந்து ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு நினைக்கோம். எத்தனையோ பொருட்களை நம்ம அதிக ரேட் கொடுத்து வாங்குதோம். இப்படி இயற்கையான பொருளை நம்ம நேச்சராக வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக ரேட்டு கூட தான் வருது. நல்ல வாசமாகவும் நல்ல ஒரு இயற்கையோட அந்த தேங்காவோட வாசம் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இப்படி ஹெல்த்தியான தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம இதை வந்து ஹேர் ஆயில் காய்ச்சுற வீடியோவும் நெக்ஸ்ட் வீடியோஸில் வருது. தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. இதே மாதிரி நம்ம எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெயும் வாங்கி யூஸ் பண்ணுறோம். அடுத்த வீடியோஸில் வருது. தேங்காய் எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதுங்கிறது அடுத்தடுத்த வீடியோஸில் போட்டு காமிக்கிறேன், பாருங்கள். எண்ணெய் காய்ச்சும் போது நம்ம வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் காய்ச்ச போகிறோம். நேரடியாக காய்ச்சக்கூடாது. டபுள் பாயிலிங் மெத்தடில் காய்ச்சினா ரொம்ப முடி கொட்டாது. நேரடியாக காய்ச்சினா முடி கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.